நகரம், குட்டி ஜப்பான், டாலர் சிட்டின்னு பல பேர் நம்ம திருப்பூர் மா மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் வந்து இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க நொய்யல் ஆற்றுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. இந்த நொய்யல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நொய்யல் ஆற்றை சுற்றி வெறும் இரண்டே சாயப்பட்டறைகள் மட்டுமே இருந்துச்சு. அதுவும் அந்த சாயப்பட்டறைகள் திருப்பூருக்குள்ளே நுழைஞ்சதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அது என்னன்னா, இத்தாலி நாட்டில் வந்து அந்த காலத்தில் வந்து சாயத்தொழில் வந்து மிகவும் பிரபலமாகவே இருந்துச்சு. அந்த இத்தாலி நாட்டில் ரைனுன்னு ஒரு ஆறு இருந்துச்சு. இந்த சாயக்கழிவுகளால் அந்த ரைன் ஆறு எப்போ ஃபுல்லாக மாசுபட்டுச்சோ அன்னைக்கு வந்து முடிவு பண்ணுச்சு கோர்ட். அந்த நாட்டோட அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுச்சுன்னா, இனிமேல் அங்கே எந்த சாயப்பட்டறைகளும் இருக்கக்கூடாது. அங்கே அந்த சாய நீரால் மாசுபட்ட ஆறு மாசுபட்டனால அங்கே இருக்க எல்லா சாயப்பட்டறைகளும் மூடுற மாதிரி அங்கே இருக்க அரசாங்கம் உத்தரவிட்டுச்சு. அதனால அந்த மேலும் அந்த சாய தொழிலை வந்து எங்கே நம்ம தொடரலாம் அப்படின்னு இத்தாலி நாட்டவர்கள் யோசிக்கும் போது திருப்பூரில் இந்த மாதிரி பின்னலாடை தொழில் நடந்துட்டுருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. பின்னலாடை தொழில்னாலே நமக்கு சாயத்தோட பயன்பாடு இருக்கும். அதனால அவங்களோட சாயப்பட்டறைகளோட ஆதிக்கத்தை திருப்பூருக்குள்ளே கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வெறும் இரண்டே சாயப்பட்டறைகள் இருந்த நம்ம திருப்பூருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஏழ்நூறு சாயப்பட்டறைகளாக அது மாறுச்சு. இப்படி ஏழ்நூறு சாயப்பட்டறைகளாக மாற அது அனைத்துமே நொய்யல் ஆற்றங்கரையில் வர வர எல்லா சாயப்பட்டறைகளிலிருந்து வெளியே வர கழிவு நீர்னால நொய்யல் ஆறு முழுதும் மாசுபடைஞ்சிச்சு. நொய்யல் ஆற்று நீர் வந்து ரொம்ப தூய்மையாக இருந்த காலத்தில் இது விவசாயத்திற்கு பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரத்துப்பாளையம் அணை, சின்னமுத்தூர் கதவணை மற்றும் ஆத்துப்பாளையம் அணை போன்ற மூணு அணைகளையும் கட்டினாங்க. ஆனால் என்னைக்கு இந்த சாயப்பட்டறைகள் வந்துச்சோ அன்னைக்கு நீர் வந்து முற்றிலும் மாசுபட்டுச்சு. இப்படி ஒரு நிலைமை வரும்போது ஒரத்துப்பாளையம் அணைக்கு முன்னாடி இருக்க விவசாயிங்களெல்லாம் தண்ணீரை தேக்கி வச்சு எங்கள் நிலத்தடி நீரை மாசுபடுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கோர, ஒரத்துப்பாளையத்துக்கு அந்த பக்கம் ஆத்துப்பாளையத்தை சுற்றி உள்ள மக்கள் இந்த தண்ணீரால் மிகவும் பாதிக்கப்பட்டாங்க. அதாவது எப்படின்னா, அவங்களோட வெள்ளாமை எல்லாம் இழந்து, அவங்களோட கால்நடைகளோட உயிரெல்லாம் அவங்க இழந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. அவங்க எல்லாம் அணையை திறந்து விட்டு எங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய விவசாய நிலத்தையும் பாதிக்காதீங்க அப்படின்னு போராடும் போது இந்த அணையை என்ன பயன்படுத்தலாம், எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு வரும்போது இதுக்கு ஒரு தீர்வு காணதான் தமிழ்நாட்டில் இருக்க கோர்ட் என்ன உத்தரவு போட்டாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருப்பூரில் இருக்க எல்லா சாயப்பட்டறைகளும் முழு சுத்திகரிப்பு, அதாவது ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ் செய்த பின்பே நீரை வந்து மறுபடியும் பயன்படுத்திக்கணும், இந்த ஆற்றுக்குள்ளே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. என்னவோ ரெண்டாயிரத்தி பதிமூணில் எல்லா சாயப்பட்டறைகளும் அதை பின்பற்ற ஆரம்பித்து இந்த நொய்யல் ஆற்றை காக்கணும்னு நினச்சாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் மழைக்காலங்களில் நொய்யல் ஆற்றில் சுத்தமான நீர் வந்தும் அதை விவசாயத்திற்கு பயன்படுத்துறதுக்கு தெளிவான ப்ரூஃப் கிடைக்கல.
ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலமாக மழைக்காலங்களை மட்டும் நொய்யல் ஆற்றில் பெருக்கெடுக்கிற விவசாய நீர் வந்து விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு ஆண்டுகளாக ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆய்வோட தொட அந்த ஆய்வை தொடர்றதுக்காக பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு சின்னமுத்தூர் கதவணைக்கு சென்று அங்கே இரு அங்கே இருக்க நிலைமையை சிஎம்க்கு தெரிவிக்கலான்னு நாங்கள் போய் அங்கே பார்த்தம்போது எங்களுக்கு கிடைத்த த ஒரு முக்கியமான ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அங்கே இரண்டு நாள் மழைக்காலமாக நீர் தேமி நீரை தேக்கி வச்சு ஊட்டுக்கால்வாய் வழியாக மாற்றி விட்டு ஆத்துப்பாளையத்துக்கு அனுப்பி அதை சுற்றி உள்ள இருபதாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்தோட பாசன வசதிக்கு அந்த நீரை பயன்படுத்துறதா இருந்தாங்க. இது எங்கள் ஆய்வோட முக்கியமான குறிக்கோளாக இருந்துச்சு. எங்கள் ஆய்வின் மூலமாக இது வந்து சாதிக்கப்பட்டிருக்குன்றது எங்களுக்கு மிகவும் பெ- பெருமையாக இருக்குது. நாங்கள் திருப்பூர் பெம் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்லேருந்து இந்த ஆய்வை சமர்ப்பிச்சிருக்கோம். வணக்கம், திருப்பூர் பெம் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் பள்ளியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். என் பேர் பிரகல்யா. நாங்கள் வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து மழைக்காலங்களில் நொய்யல் ஆற்றில் பெருக்கெடுக்கக்கூடிய வெள்ள நீரை வந்து அணைகள் மூலமாக அணைகளை மூடி தேக்கி வச்சு விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம் என்பதை நிரூபிக்கிறதுக்காக ஒரு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி நைன்டீன்த் அக்டோபர் வந்து மத்தியமான நேரத்தில் வந்து நாங்கள் சின்னமுத்தூர் கதவணையை பார்க்க வந்திருக்கோம். இங்கே எங்களுக்கு கிடைச்ச ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னென்னா, ரெண்டு நாள் பெஞ்ச கனமழை மூலமாக கிடைச்ச நீர் வந்து ஊட்டுக்கால்வாய் வழியாக மாற்றி ஆத்துப்பாளையத்துக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இது நாங்கள் ரொம்ப நாளாக நடக்கணும்னு நினச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. இதே மாதிரி இருபதாயிரம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. என்னன்னா, ஒரத்துப்பாளையம் அணை மூலமாக தாண்டி வர நீர் சின்னமுத்தூர் கதவணையில் தேக்கி வைக்கப்பட்டு பின்பு ஊட்டுக்கால்வாய் வழியாக அனுப்பி ஆத்துப்பாளையம் அணையை சுற்றி இருக்க இருபதாயிரம் ஏக்கர் விவசாய நிலம் பாசன வசதி பெற்று இருந்துச்சு.
ஆனால் திடீர்னு ஒரு மாற்றம் வந்துச்சு. என்னன்னா ரெண்டாயிரத்தி நான்கு அந்த சமயத்தில் வந்து சாயப்பட்டறைகள் கழிவு நீர் வந்து இந்த நொய்யல் ஆற்றில் கலக்கப்படுறதுனால கோர்ட் இரண்டாயிரத்தி நான்குல என்ன உத்தரவு போட்டுச்சுன்னா, இனிமே எந்த விதமான அணையிலையும் வந்து நீரை தேக்கி வச்சு பயன்படுத்தக்கூடாது, ஏனென்றால் சாயக்கழிவுகள் கலந்ததால் அந்த நீர் உகந்தது இல்லை, அதனால எந்த அணையிலும் தேக்கி வைக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. அதனால இத்தனை நாள் இந்த நீர் எதுவுமே பயன்படாமல் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கோர்ட் மறுபடியும் என்ன உத்தரவு போட்டாங்கன்னா, எல்லா சாயப்பட்டறைகளும் ஜீரோ பர்சன்ட் டிஸ்சார்ஜ், அதாவது முழு சுத்திகரிப்பு செய்து நீரை மீண்டும் மீண்டும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. அதை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து எல்லா சாயப்பட்டறைகளும் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக அந்த நீர் வந்து சுத்தமாக வந்துமே மழைக்காலங்களில் அந்த நீரை வந்து நம்ம தேக்கி வச்சு பயன்படுத்தலை. நாங்கள் வந்து இதை ஆய்வு மூலமாக இதை பயன்படுத்தணும் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சின்னமுத்தூர் கதை தடுப்பணையை மூடி நீரை சேமித்து ஊட்டுக்கால்வாய் வழியாக அதை ஆத்துப்பாளையத்துக்கு அனுப்பி இருபதாயிரம் ஏக்கர் விவசாய நில பாசன வசதி பெறப்போகுது. இது எங்கள் ஆய்வுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. நிறைய போகுது அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. லைட் ஆஃப் பண்ணி ஓவர்ஃப்ளோ ஆனா தப்பு இல்லையே, தப்பு இல்லையே.
இப்போ நாம எங்க இருக்கோம்னா சின்னமுத்தூர் அணையில இருக்கோம். இந்த சைடு இங்க பாத்தீங்கன்னா இப்போ நொய்யல் இந்த நொய் இந்த பார்ட் வந்து போய் காவிரியோட கலக்கும். அங்க பாத்தீங்கன்னா தண்ணியை அடைச்சி வச்சிருக்காங்க. இது ஏன் அடைச்சி வச்சிருக்காங்கன்னா மழைக்கால மழைக்காலங்களில் வர தண்ணியை இப்போ ஊட்டுக்கால்வாய் அந்த அந்த பக்கம் இருக்கு. ஊட்டுக்கால்வாய் வழியா இப்போ ஆத்துப்பாளையம் அணைக்கு அனுப்பலாம். அதனால இங்கே ஷட்டர் மூடினா அங்கே ஊட்டுக்கால்வாயில ஷட்டரை ஏற்றி அந்த ஊட்டுக்கால்வாய் வழியா ஆ- ஆத்துப்பாளையத்துக்கு போய் அங்கே இருபதாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு பாசன வசதி பெறதா இருக்கும். இப்போ இந்த அணையில ஒரு பதினாலு வருஷமா தண்ணி தேக்கி வைக்கவே இல்லை. ஆனா நாங்க பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ வந்தப்போ இந்த அணையில தண்ணி தேக்கி வச்சு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. நாங்க இந்த இந்த ஆறை பத்தி ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து. அந்த ஆய்வுனால இப்போ இங்க தண்ணி தேக்கி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போய் ஊட்டுக்கால்வாய் பார்க்கலாம்.
ஸ்பீச்.
இப்போ நம்ம ஊட்டுக்கால்வாய் பக்கத்துல இருக்கோம். இந்த ஊட்டுக்கால்வாய் வழியா தான் தண்ணி ஆத்துப்பாளையம் அணைக்கு போயிட்டு இருக்கு. ஆத்துப்பாளையம்ல இருக்கிற இருபதாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு பாசன வசதி வருது. இந்த இந்த தண்ணீர் இந்த அணையில தான் இப்போ ஒரு பதினாலு வருஷமா தண்ணி தேக்கி வைக்கிறது இல்லை. ஏன்னா திருப்பூர்ல இருந்து வர சாயப்பட்டறையில இருந்து சாயக்கழிவு நீர் வந்து நொய்யல் கூட கலக்கி இப்போ இந்த ஆறு ரொம்ப மாசுபாடு இருந்துச்சு. ஆனா இந்த வருஷத்துல இருந்தா இந்த அணையில தண்ணி தடுத்து ஆத்துப்பாளையம் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. நாங்க பண்ண ஆய்வுனால நாங்க இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். இந்த என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ஆ, இந்த ஆறுல வர தண்ணியை மழைக்காலங்களை மட்டும் தேக்கி வச்சு ஆத்துப்பாளையம் காமிச்சு அங்க இருக்கிற இருபதாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு பாசன வசதி பெறலாம் அப்படின்றது தான் பண்ணிருக்கோம்.
ம் ஆ சொல்லுங்கள்.
யார் சரி சரி சரி.
ஆ ஓகே, இன்னும் சொல்லுங்கள்.
இப்போ இங்க பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா சின்னமுத்தூர்ல இருந்து ஊட்டுக்கால்வாய் வழியா தண்ணி வந்து ஆத்துப்பாளையம் அணைக்குள்ள போயிட்டு இருக்குது. இந்த இந்த தண்ணீர் தான் இங்க இருக்கிற இருபதாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு பாசன வசதிக்கு பயன்படுது.
Thanks.
Noyyal ஆற்று தண்ணி வந்து சின்னமுத்தூர்ல இருந்து ஊட்டுக்கால்வாய் வழியா இப்போ ஆத்துப்பாளையம் அணைக்கு போயிட்டு இருக்கு. இந்த தண்ணி தான் இங்க இருக்கிற இருபதாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு பாசன வசதிக்கு பயன்படுத்தலாம்.
ஆ
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி ஊட்டுக்கால்வாய் இருக்குது. இந்த ஊட்டுக்கால்வாய் வழியாக தான் பத்து கிலோமீட்டர் தூரமாக இருக்கிற ஆத்துப்பாளையம் அணைக்கு இப்போ தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த ஊட்டுக்கால்வாயில பதினாலு வருஷமா தண்ணி வரல. ஏன்னா திருப்பூர்ல இருக்கிற சாயப்பட்டறைகள்ல இருந்து வர சாயக்கழிவு நீரெல்லாம் நொய்யல் கூட கலக்கி அது ஆஹ், எல்லா எல்லா பயிரையும் பாதிக்குன்றதுனால இந்த அணைகளை தண்ணி தேக்க வைக்கவே இல்லை. அதனால இந்த வருஷம் தான் இப்போ தண்ணியை தடுத்து ஆத்துப்பாளையத்துக்கு அமுச்சு விட்டுருக்காங்க. இங்க இங்கேருந்து இருபதாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு பாசன வசதி பெறதுக்கு ஆத்துப்பாளையத்துக்கு இப்போ போயிட்டு இருக்கு தண்ணி.
உங்களோட.